ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களும் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இதை தான் நம்ம கிரக மாற்றங்கள், கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்றோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்க்கையானது செய்யும் பொழுது பல்வேறு விதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது போல ஏற்படக்கூடிய யோகங்கள் தான் ஒவ்வொருவருடைய ராசிக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட், அதிர்ஷ்டம் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான யோகத்தின் காரணமாக 3 ராசிக்காரங்க மிகப்பெரிய விபரீத ராஜ யோகத்தை தாங்க அடைய இருக்காங்க. அப்படி 50 ஆண்டுகளுக்கு கழித்து என்ன மாதிரியான கிரகம் தற்போது என்ன மாதிரியான யோகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இதன் மூலமாக பயனடையக்கூடிய ராசிகள் அந்த 3 பேர் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட தனித்துவத்தோடு வந்து செயல்படக்கூடியது. அதாவது இந்த கிரகங்கள் தாங்க ஜோதிடத்தினுடைய மூல ஆதாரமாகவே வந்து காணப்படுது. ஸோ ஜோதிடத்தின்படி பார்க்கையில் நவ கிரகங்கள் அப்படின்றது அப்பப்போ ராசியை வந்து மாற்றி பல்வேறு விதமான சுப யோகங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்குது. ஸோ அப்படிதான் இப்போ ஏற்படக்கூடிய இந்த யோகமும் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது இது போன்ற கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது எப்போவோ தான் வந்து நிகழும். இதன் மூலமாக அபரிவிதமான மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அப்படி உருவாக்கி இருக்கக்கூடிய யோகம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். நவ கிரகங்களுடைய புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படக்கூடியவர்னா அது புதன் பகவான் தாங்க. மேலும் இவர் நவ கிரகங்களினுடைய இளவரசனாக வந்து காணப்படுறாரு. ஸோ புதன் புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன் அஸ்தமன நிலையில கும்பராசியில நுழைந்து பயணித்து வந்துட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கும்பராசியில ஏற்கனவே சனி பகவானும் சூரியனும் போய் இணைந்திருக்கக்கூடிய நிலையில இந்த 2 கிரகங்களோட இவரும் போய் இணைய போறாரு. ஸோ சூரியன், சனி பகவான், புதன் பகவான் இந்த 3 கிரகங்களும் இணையக்கூடிய பயணத்துல தான் அற்புதமான ஒரு யோகமானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்த 3 கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் விபரீத ராஜ யோகத்தையும் வந்து வாரி வழங்க இருக்கு. ஸோ இதன் மூலமாக இந்த யோகத்தினுடைய தாக்கம் எல்லா ராசிகளுக்குமே இருக்கும். ஆனால் மிக மிக அதிர்ஷ்டகரமானதாகவும் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு பிரகாசத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதுன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தாங்க. அப்படி அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள்.
ஒருவேளை இந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஏற்படக்கூடிய அபரிவிதமான யோகங்களானது கண்டிப்பாக புதன் பகவான் உருவாக்கி கொடுக்கிறாரு. ஸோ இவர் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு யோகத்தின் மூலமாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து பார்க்கலாங்க. இந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக அடையக்கூடிய சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரங்களில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடியவர்கள் கடகம் ராசி நேயர்கள் தாங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கையானது விபரீதமான ராஜ யோகத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதாவது பல்வேறு விதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர்னு நிதி நன்மைகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஆதாரங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படியெல்லாம் வருமானத்தை உங்களால் வந்து சேகரிக்க முடியும், பெருக்க முடியுமோ அதற்குரிய வழிகளை எல்லாம் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. இதன் மூலமாக நிதி நிலையில் நல்ல ஒரு உயர்வுகளானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ நிதி ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. அதுவும் குறிப்பாக பங்குச்சந்தையில் இருந்து நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்பவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கலாம், வியாபாரிகளாக இருக்கலாம், எல்லாருக்குமே புதனுடைய பரிபூரண அருளானது கிடைக்கும். புதன் பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். வெற்றி கிடைக்கிறதோட மட்டும் இல்லைங்க, நிறைய லாபமும் வந்து கிடைக்கும். புதன் கிரகமும் பார்த்தீங்கன்னா லாபத்தை வாரி வழங்கக்கூடியவர் தான். அதுவும் வணிகர்கள் உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் இப்போ பெற போறீங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இதனால் இந்த நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் நிறைந்து காணப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவரே புதன் தாங்க. ஸோ புதன் புத்திக்காரகன். இவங்க பார்த்தீங்கன்னா அதீத புத்திசாலியாக வந்து காணப்படுவாங்க. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த புதனுடைய சேர்க்கையானது விபரீத ராஜ யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் குறிப்பாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை எல்லாம் பார்க்க போகிறீங்க. செய்யக்கூடிய வேலைகள்லையும் நல்ல ஒரு வெற்றியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. பணியிடத்துலையும் சரி உங்களுடைய செயல்திறன் பார்த்தீங்கன்னா பாராட்டப்படக்கூடிய வகையில் வந்து இருக்கும். ஸோ சிறப்பாக வந்து வேலை செய்வீங்க, அனைவருடைய பாராட்டுக்களையும் வந்து பெறுவீங்க. அதே சமூகத்தில் பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய மரியாதையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு நிதி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு உருவாகும். ஸோ வருமானத்திலையும் உங்களுக்கு உயர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் புதுசாக இந்த நாட்களில் வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்குங்க. ஸோ இது போல் வாய்ப்புகள் கிடைக்கு உங்களுக்கு வந்து போதுமான அளவு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யுங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தேர்வுகள்லாம் நல்ல ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். ஸோ பொருள் வசதிகள் அதிகரித்து நிறைய வகைகளில் உங்களுக்கு பணத்தை எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஒருவேளை இது போல் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அந்த வாய்ப்புக்காக நம்ம காத்திருந்தாலுமே கூட நமக்கு அது கிடைக்காமல் போகலாம். ஸோ புத்திக்காரகனாக இருக்கக்கூடிய புதனை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே அற்புதமான அபரிவிதமான மாற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சனி புதன் சூரியனுடைய சேர்க்கை விபரீத ராஜ யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நன்மைகளை எல்லாம் வழங்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சரி, அவங்களுடைய தொழிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காண்பாங்க. மேலும் நீண்ட நாட்களாக எங்கேயாவது ஒரு இடத்துல முடங்கி கிடக்கக்கூடிய பணம் இப்போ உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துடும். வணிகர்களும் கூட நல்ல ஒரு லாபத்தை தாங்க எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் பெறக்கூடிய தருணங்களும் இதுதான். நிறைய வழிகளில் உங்களுக்கு சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளானது காணப்படுது. வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் வாங்கலாம், முயற்சி பண்ணீங்கன்னா. ஏன்னா புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து காணப்படுது. மேலும் புதன் பகவான் உங்களுக்கு அதில் உரிய அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு அங்கீகாரத்தை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. ஒருவேளை நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஆசைகள் உங்களுடைய மனதிலே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த டைமில் அதையெல்லாம் உங்களால் வந்து நிறைவேற்றிக்க முடியும். ஏன்னா ஆசைகள் நிறைவேறக்கூடிய தருணமும் இதுதான். இந்த காலகட்டங்களில் நிறைய பணத்தை உங்களால் வந்து சேமிக்க முடியுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் இப்பயே வந்து தெரிஞ்சுப்பீங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்க எப்போவே வந்து சேமிக்க பழகுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரகமானது சேர்க்கைகளை எல்லாம் ஏற்படுத்தியிருந்தாலுமே கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா ராசிக்குமே இருக்கும். ஆனால் மிக மிக ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள், எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இந்த 3 ராசிகளில் 2 ராசிகள் எங்களுடைய குடும்பத்தில் இருக்குது அப்படின்னு யாருடைய குடும்பத்திலலாம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் 4 நபர்கள் 5 நபர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த ராசிகளில் யாராவது 2 பேர் உங்களுடைய குடும்பத்தில் இருக்காங்களா அப்படின்றத பாருங்கள். ஏன் அப்படி பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா ஒருத்தர் இருந்தாலே குடும்பத்துக்கே நன்மைகள் கிடைக்கும். அதே இருவர் இருக்காங்க அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்குங்க.
ஏன்னா ஒருவர் இருவர் இருக்காங்க அப்படின்னாலுமே அவர்களுடைய தாக்கம் அந்த குடும்பத்துக்கும் வந்து கிடைக்கும். அந்த வகையில் ரெண்டு ராசிகளுடைய காம்பினேஷனில் யாரெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் எல்லாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீக ரீதியான பரிகாரங்களானது எளிமையானதாகவும் எல்லாராலையும் செய்து பயனடையக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.